அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து மூலமாக வருமானம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்களுக்கு இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தை செலுத்தி பார்க்கறது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த பணம் கண்டிப்பாக உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக நடந்தேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்கள் இன்றி எதையும் செய்து முடிப்பாங்க. குடும்பத்தோடு புண்ணிய தலங்களுக்கு செல்வீங்க. தந்தை வழி உறவுகளோடு இருந்து வந்த மனக்கவலைகள் எல்லாம் அகலும் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்ல போகுது அப்படின்னு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் ஒரு இன்னல்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தது என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. பெண்களுக்கு பெரியவர்கள் மூலமாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எல்லா காரியங்கள்லையுமே அதிக கவனம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னே சொல்கிறாங்க. அரசியல்வாதிகளுக்கு வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். வெளிநபர்களால் ஏதாவது ஒரு குழப்பம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிப்பீங்க. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மூலமாக கல்விக்கான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர் மீண்டும் வந்து சேரலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர் மத்தியில் மரியாதை கண்டிப்பாக கூடும். அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகள் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்தினரோடு வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்களாம். மிருகசிரிஷம் 1 மற்றும் 2 பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மன துணிவு உங்களுக்கு அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை செய்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்குது அப்படின்னு ரிஷபராசிக்கு சொல்லப்படுது.
சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டம் சாதகமானதாக இருக்க போகுது. மேலும் தொழில் அல்லது தொழில் குறிப்பிடத்தக்க வெற்றியை நீங்கள் அடைவீங்க. இதனால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். இந்த நேரத்தில் வீட்டில் ஆன்மீக மற்றும் சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அத்தகைய செயல்களில் ஆழமாக ஈடுபடுவீங்க. கடவுள் நம்பிக்கை வளரக்கூடியதாகவும் பெரியவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறக்கூடியதாகவும் கல்வியில் ஈடுபடுறவங்களுக்கு இனி வரக்கூடிய நேரம் சாதகமானதாகவும் இருக்க போகுது. நீங்கள் நீண்ட காலமாக ஒருவருக்கு திருமணம் முன்மொழிவு செய்ய நினைத்திருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அவ்வாறு செய்வது உங்களுடைய திருமண முன்மொழிவை நிறைவேறும். மேலும் காதல் துணையோடு சிறந்த பிணைப்பை நீங்கள் அனுபவிப்பீங்க. மேலும் உங்களுடைய உறவை பாராட்டுவாங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாய் என்ன சொல்லப்படுது? இளம் சிவப்பு. அதிர்ஷ்டமான எண் 5. இவையெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டத்தையும் நன்மையும் தரக்கூடியதாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்களில் தெய்வ பிரார்த்தனையால் தாமதமான திருமணங்கள் கூட தடபுடலாக நடக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நண்பர்களுடைய உதவி இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பாங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை தேடுறவங்களுக்கு அவர்களுடைய திறமைக்கு ஏற்ற நல்ல பணி கிடைக்கும். புதிய பதவிகள் கிடைத்து அதற்கு ஏற்ப அந்தஸ்து உயரும். தொழில் புரிகிறவங்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலமாக உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சரி, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய செயல்திறன் கூடி இருக்கும். பல வழிகளிலும் வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு செல்வ நிலை உயரக்கூடியதாகவும் பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வதற்கு நல்ல ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டத்தை சொல்லலாம். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. பணியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு புதிய வாகன யோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமைப்பும் கூட்டாளிகளுடைய நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்களுடைய மனதில் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் குழந்தைகளுடைய தேர்ச்சி மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். விவசாயிகளுக்கு அரசினுடைய உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கும். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம்.
மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பயணத்தின் போது நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பாராத தாமதங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல் உழைப்பு அதிகமாகி அதற்கு ஏற்ற போதுமான ஊதியம் இருக்காது. உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் ஊதியம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் அரசியல் பெரும் புள்ளிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகள் சுலபமாக உங்களுக்கு கிடைக்கும். மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளினுடைய வரவு இதய கோட்டையில் தென்றல் என வீசக்கூடிய அளவுகளை இருக்கும். அதே போல் மணமேடை ஏறக்கூடிய மங்கள நாளும் இனிமே உங்களுக்கு அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். சிலருடைய வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வம் துள்ளி குதித்துடும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிள்ளை செல்வம் கண்டிப்பாக இனி இருக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான கவலையும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அற்புதமான பலன்கள் அதிகமாக கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சங்கடமான நிலை உண்டாகலாம். சில இடங்களில் பொறாமையோடு உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் பிள்ளைகளால் நல்ல மன நிம்மதி கிடைக்கும். அதிகாரப்பூர்வமான பலன்களாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முடிவு வரும். பதவி மாறுதல், ஊதிய அதிகரிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உருவாகும். வியாபாரத்தில் அதிகமான லாபம் ஏற்படலாம். தொழிலை பெரிதுபடுத்துவதற்கு சரியான காலம் இது. குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் விலகும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும். பெரியோர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்க சந்தோஷமாக பாடுபடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினர் ஏற்றமான வாய்ப்புகளை பெற்று நல்ல பொருளாதார மேம்பாடு அடைவீங்க. புதிய முதலீடுகளில் மிக நம்பிக்கையோடு இறங்கலாம். மேலும் ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்களை கொண்டு வரக்கூடியதா இனி உங்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை மதிநுட்பத்தோடு செய்ய வேண்டியது ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டியதும் பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையோடு நடந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சிவபெருமானுடைய வழிபாட்டை இப்போ மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.